வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo five seven five D I tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ஃபோனுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த Mahindra five seven five D I Yuvo டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனில் இருக்குது. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காங்க. ஸ்பேர்ஸ் எல்லாமே கம்பெனியில் வாங்கி போட்டு வேலை செஞ்ச வண்டிங்க. வண்டி இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவைத்திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல குறுகிய மெயின்டெனன்ஸில் ஓடக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. யுவோ பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு நல்லா அற்புதமாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஸ்டைல் இருக்குது, உழவுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். உழவு ரேடி கட்டிங் ரேடியஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனருங்க. மூவாயிரத்தி நானூறு மணி நேரம் ஓடி இருக்குது. நாலு டயருமே ஃபுல் டயருங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் என்ன பண்ணாதாங்க கொடுப்பாரு. அதிகமாக கம்மி பண்ணி கேட்குறவங்க கால் பண்ணவே வேண்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது மகேந்திரா யுவோ டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ், வண்டி எப்படி இருக்குது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் மட்டும் கிடையாதுங்க. பம்பர், ஹூக் பெட்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாயிகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டியினுடைய மீட்ரு எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். மூவாயிரத்து அறநூறு ஓடி இருக்குங்க.